என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் பல்கலைக்கழக மசோதாக்கள் பத்து மசோதாக்களை திட்டமிட்டு காலம் தாழ்த்தி கிடப்பில் போட்டிருந்தார். தனது சட்டப்பூர்வமான கடமையை நிறைவேற்றாமல் குடியரசுத் தலைவரின் ஒப்புதலுக்காக அவற்றை அனுப்பி வைத்தார். உச்ச நீதிமன்றத்தில் இது தொடர்பாக தமிழ்நாடு அரசு தொடுத்த வழக்கில் ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் சட்டத்திற்கு விரோதமாக செயல்பட்டிருக்கிறார் என்பதை சுட்டிக்காட்டி உச்சநீதிமன்றமே அந்த பத்து மசோதாக்களையும் சட்டமாக அங்கீகரிக்கிறது என்ற தீர்ப்பை, வரலாற்று சிறப்பு வாய்ந்த தீர்ப்பை வழங்கியுள்ளது. மாநில அரசுகளை வேண்டுமென்றே திட்டமிட்டு நெருக்கடிக்கு உள்ளாக்க விரும்புகிற ஆளுநர்களுக்கு பாடம் புகட்டும் வகையில் இந்த தீர்ப்பை உச்சநீதிமன்றம் வழங்கியிருக்கிறது. இது இந்தியாவுக்கே வழிகாட்டக்கூடிய ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த தீர்ப்பு. வரவேற்று இதனை பாராட்டுகிறோம். அதே போல நீட் விலக்கு மசோதாவையும் தமிழ்நாடு அரசு நிறைவேற்றி ஆளுநரின் வழியாக குடியரசுத் தலைவரின் ஒப்புதலுக்கு அனுப்பப்பெற்ற நிலையில் குடியரசுத் தலைவர் அதனை நிராகரித்திருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது. இதனையும் உச்சநீதிமன்றத்தின் கவனத்திற்கு தமிழ்நாடு அரசு எடுத்துச் செல்லும் என்று நம்புகிறோம். உச்சநீதிமன்றம் நீட் விலக்கு மசோதாவிலும் நமக்கு நீதி வழங்கும் என்ற நம்பிக்கை உள்ளது. மாதவிடாயை காரணம் காட்டி பள்ளி மாணவியை தனியே அமர்த்தி தேர்வு எழுத வைத்திருப்பது கடும் அதிர்ச்சியை அளிக்கிறது. இது போன்ற பிற்போக்கான போக்குகள், நடவடிக்கைகள் பள்ளி வளாகங்களில் நிகழ்வது பெரும் கவலையை அளிக்கிறது. அதற்கு பொறுப்பானவர்கள் அனைவரின் மீதும் அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி வலியுறுத்துகிறது.
வக்பு வாரிய திருத்த சட்டத்தை திரும்பப் பெற வலியுறுத்தியும் ஒன்றிய பாஜக அரசின் பெரும்பான்மைவாத பாசிசத்தை கண்டித்தும் தூத்துக்குடி தெற்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் காயல்பட்டணம் சீதக்காதி திடலில் தெற்கு மாவட்ட செயலாளர் நிலைட்டா தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் தேர்தல் பரப்புரை மாநில துணை செயலாளர் அகமது சாஹிப், தூத்துக்குடி தென்காசி மண்டல செயலாளர் முரசு தமிழப்பன், முன்னாள் மண்டல செயலாளர் தமிழனியன், மாவட்ட பொருளாளர் பாரிவள்ளல், கருத்தியல் பரப்புரை மாநில துணை செயலாளர் தமிழ்குட்டி, ஒன்றிய செயலாளர் சங்கத்தமிழன், திருச்செந்தூர் தொகுதி செயலாளர் வெற்றிவேந்தன், முற்போக்கு மாணவர் கழக மாவட்ட அமைப்பாளர் ரகுவரன், மாவட்ட செய்தி தொடர்பாளர் வடிவேல் முத்து, கிறிஸ்தவ சமூக நீதி பேரவை மாவட்ட அமைப்பாளர் ராஜ்குமார், காயல்பட்டினம் நகர செயலாளர் அம்பேத், சமூக நல்லிணக்க பேரவை மாவட்ட துணை அமைப்பாளர் இளந்தளிர் முத்து உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். புரட்சியாளர் அம்பேத்கர் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் ஒன்றிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் ஆறுமுக நேரி பஜாரில் திருச்செந்தூர் ஒன்றிய துணை செயலாளர் முத்து தலைமையில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக மாநில துணை செயலாளர் ஆற்றலரசு கலந்து கொண்டு நலத்திட்டங்களை வழங்கினார். மேலும் இந்நிகழ்ச்சியில் முன்னாள் மண்டல செயலாளர் தமிழழையன், மாவட்ட செயலாளர் நிலைட்டா, மாவட்ட பொருளாளர் பாரிவள்ளல், மாவட்ட துணை செயலாளர் இந்திரா, நாடாளுமன்ற தொகுதி செயலாளர் ராஜ்குமார், ஒன்றிய செயலாளர் சங்கத்தமிழன், திருச்செந்தூர் தொகுதி செயலாளர் வெற்றிவேந்தன், முற்போக்கு மாணவர் கழக மாவட்ட அமைப்பாளர் ரகுவரன், உடன்குடி ஒன்றிய செயலாளர் தமிழ்வாணன், கிறிஸ்தவ சமூக நீதி பேரவை மாவட்ட அமைப்பாளர் ராஜ்குமார், இளஞ்சிறுத்தைகள் எழுச்சி பாசறையின் மாவட்ட அமைப்பாளர் விடுதலை செல்லையன், காயல்பட்டின நகர செயலாளர் அம்பேத், சமூக நல்லிணக்க பேரவை மாவட்ட துணை அமைப்பாளர் இளந்தளிர் முத்து, ஆழ்வை ஒன்றிய செயலாளர்கள் செல்வகுமார், சங்கர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அடுத்த புதுப்பட்டி கிராமத்தில் மிகவும் பழமை வாய்ந்த சுமார் எண்ணூறு வருடங்களுக்கு முன்பு தோன்றிய துலுக்க சூடாமணி அம்மன் திருக்கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலில் பல வருடங்களாக பட்டியலின மக்களுக்கு கட்டளை அனுமதிக்கப்படவில்லை. இதனை அறிந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மைய மாவட்ட செயலாளர் நீலவானத்து நிலவன் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். இந்நிலையில் அனைத்து மக்களும் கட்டளையில் பங்கு பெறலாம், சாதி பெயரை சொல்லி யாரும் கட்டளை நடத்தக்கூடாது என்று உயர்நீதிமன்றம் அனுமதி அளித்தது. இதனை அடுத்து புதுப்பட்டி அம்பேத்கர் நகர் பொதுமக்கள் இந்த வருடம் விழாவை வெகு சிறப்பாக கொண்டாடி மகிழ்ந்தனர். இதனால் ஊர் பொதுமக்கள் இந்த அறநிலையத்துறைக்கு, வருவாய்த்துறைக்கும் சிறப்பாக பாதுகாப்பு அளித்த காவல்துறையினருக்கும் அப்பகுதி மக்கள் நன்றியையும் பாராட்டையும் தெரிவித்தனர். வக்பு வாரிய திருத்த சட்டத்தை திரும்பப் பெற வலியுறுத்தியும் ஒன்றிய பாஜக அரசின் பெரும்பான்மைவாத பாசிசத்தை கண்டித்தும் பெரம்பலூர் ஒருங்கிணைந்த மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பாக மேற்கு மாவட்ட செயலாளர் ரத்தினவேல் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பெரம்பலூர் நகர செயலாளர் தங்க சண்முக சுந்தரம், மேற்கு மாவட்ட செயலாளர் ரத்தினவேல், கிழக்கு மாவட்ட செயலாளர் கலையரசன் ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் மேலிட பொறுப்பாளர் விவேகானந்தன், மாநில செயலாளர் விவசாய அணி வீரங்கோலன், மண்டல செயலாளர் அன்பநாதன், மண்டல துணை செயலாளர் லெனின், முன்னாள் மாவட்ட செயலாளர் தமிழ் மாணிக்கம், பெரம்பலூர் நாடாளுமன்ற துணை செயலாளர் மன்னர் மன்னன், முன்னாள் மாவட்ட அமைப்பாளர் பொன் பாவணன், மு உதயகுமார், மாவட்ட செய்தி தொடர்பாளர் ரேணுகா வேல்முருகன், மகளிர் விடுதலை இயக்க பெரம்பலூர் மேற்கு மாவட்ட செயலாளர் தங்கலட்சுமி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். கரூர் கிழக்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் தோகைமலை மேற்கு ஒன்றிய நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் தோகைமலையில் நடைபெற்றது. தோகைமலை ஒன்றிய செயலாளர் ராஜ்குமார் தலைமையில் நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் தோகைமலை மேற்கு ஒன்றியத்திற்கு உட்பட்ட பத்து ஊராட்சிகளிலும் முகாம் செயற்குழு கூட்டங்களை ஒருங்கிணைத்து சிறப்பாக நடத்த முகாம் பொறுப்பாளர்கள் மற்றும் ஊராட்சி பொறுப்பாளர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக வருகின்ற பதிமூன்றாம் தேதி நன்றி தெரிவித்தல் கூட்டம் நடத்துதல், புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர் நூற்று முப்பத்து நான்காவது பிறந்த நாளில் அனைத்து பகுதிகளிலும் புரட்சியாளர் திருவுருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்துதல் மற்றும் பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி கொண்டாடுதல், விடுதலை சிறுத்தைகள் கட்சி தேர்தல் அங்கீகாரம் பெற்று பானை சின்னத்தை வென்றெடுத்ததை அனைத்து பகுதிகளுக்கும் கொண்டு சேர்க்கும் விதமாக வருகின்ற மே மாதத்தில் தோகைமலையில் அரசியல் அங்கீகார வெற்றி விழா பொதுக்கூட்டம் மேல்நிலைய பொறுப்பாளர்கள் வழிகாட்டுதலோடு கட்சியின் துணை பொதுச் செயலாளரும் நாகப்பட்டினம் சட்டமன்ற உறுப்பினர் ஆளூர் ஷானவாஸ் சிறப்பு அழைப்பாளராக அழைத்து பொதுக்கூட்டம் நடத்துவது என மூன்று தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இக்கூட்டத்தில் மாவட்ட அமைப்பாளர் பாலகுமார், மாவட்ட துணை அமைப்பாளர் ராபர்ட், ஒன்றிய பொருளாளர் மகாதேவன், ஒன்றிய துணை செயலாளர்கள் பிரபுகுமார், மலைவேல், ஒன்றிய துணை அமைப்பாளர் சரத்குமார், ராஜலிங்கம், ரமேஷ்குமார், வேணு வினித், பால்ராஜ், முருகேசன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். நாமக்கல் மாவட்டம் பேளுக்குறிச்சி அரசினர் உயர்நிலைப் பள்ளியில் பயின்று வரும் ஒன்பதாம் வகுப்பு மாணவர்கள் சாய்சரன், தரணீஷ், பனிரெண்டாம் வகுப்பு மாணவர் சர்மா ஆகியோர் பள்ளி முடிந்து வீடு திரும்பிய போது பள்ளிப்பட்டி கிராமத்தை சேர்ந்த இளைஞர்கள் மது போதையில் மாணவர்களை சாதி பெயரை சொல்லி தாக்குதல் நடத்தினர். இச்சம்பவத்தை பார்த்த அருகிலிருந்த பொதுமக்கள் அப்பள்ளி மாணவர்களை மீட்டு ராசிபுரம் அரசு மருத்துவமனைக்கு முதலுதவிக்காக அனுப்பி வைத்தனர். இந்நிலையில் மாணவர்கள் மீது தாக்குதல் நடத்திய நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி நாமக்கல் காவல் கண்காணிப்பாளர் ராஜேஷ் கண்ணனிடம் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் புகார் மனு அளித்தனர். இதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மேலிட பொறுப்பாளர் பழ மணிமாறன், சேலம் நாமக்கல் மண்டல துணை செயலாளர் அரசன், இளஞ்சிறுத்தைகள் எழுச்சி பாசறை மாவட்ட அமைப்பாளர் வழக்கறிஞர் இன்பரசன், மகளிர் விடுதலை இயக்கம் மாவட்ட துணை அமைப்பாளர் மணிமாலா, வெண்ணனூர் பேரூர் செயலாளர் நடராஜன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.